இசையமைப்பாளர் இளையராஜா இசையமைத்த தேவர் மகன், பாண்டியன், பிரம்மா, குணா உள்ளிட்ட 109 படங்களின் இசை உரிமையை மியூசிக் மாஸ்டர் இசை வெளியீட்டு நிறுவனம் பெற்றிருந்தது. இதனால் இந்த 109 படங்களின் பாடல்களை எங்கள் அனுமதியின்றி யூடியூப் மற்றும் சமூக வலைதளங்களில் பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும் என 2010ஆம் ஆண்டு ஐகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கை நீதிபதி அப்துல் குத்தூஸ் விசாரித்தார். அப்போது இளையராஜா தரப்பு வக்கீல் சரவணன் ஆஜராகி 1997ஆம் ஆண்டு பாடல்கள் உரிமை வழங்குவது தொடர்பாக ஒப்பந்தம் செய்தபோது யூடியூப் மற்றும் சமூக வலைதளங்களை பற்றி குறிப்பிடவில்லை, ஆடியோ ரிலீஸ் ஒப்பந்தம் மட்டுமே மேற்கொள்ளப்பட்டிருந்தது என்று கூறினார். இந்நிலையில் இந்த வழக்கில் சாட்சியம் அளிக்க கோர்ட் வளாகத்தில் உள்ள சாட்சிகளை பதிவு செய்யும் கோர்ட்டில் மாஸ்டர் கோர்ட் நீதிபதி இளங்கோ முன்பு இளையராஜா நேற்று ஆஜரானார். அவரிடம் மியூசிக் மாஸ்டர் நிறுவனம் வக்கீல் PR Raman குறுக்கு விசாரணை மேற்கொண்டார். அதற்கு இளையராஜா அளித்த பதில்கள்: எப்பொழுது வீடு வாங்கினீர்கள்? 20 வீடுகள் வாங்கியதாக சொல்கிறார்களே என்ற கேள்விக்கு இளையராஜா என்று பதிலளித்தார்.
நோ ஐடியா
மேலும் டி ராஜா என்ற பெயரில் கையெழுத்து போட்டு பணம் பெறப்பட்டதா?
அது நான் தான்.
மியூசிக் வேர்ல்ட், மியூசிக் யூனிவர்ஸ் நிறுவனங்களில் நீங்களும் உங்கள் மனைவியும் பங்குதாரர்களா?
அந்த நிறுவனங்கள் என்னுடையது அல்ல.
சொந்த வீடு எப்போது வாங்கினீர்கள்?
சொந்த வீடு எப்போது வாங்கினேன் என்பது ஞாபகம் இல்லை.
சொந்தமாக ரெக்கார்டிங் ஸ்டுடியோ இருக்கிறதா என்ற கேள்விக்கு
எனக்கு சொந்தமாக ரெக்கார்டிங் ஸ்டூடியோ கிடையாது
என்று பதிலளித்தார். அப்போது வழக்குக்கு தேவையில்லாத கேள்விகளை கேட்பதாக இளையராஜா தரப்பு வக்கீல் சரவணன் எதிர்ப்பு தெரிவித்தார். தொடரப்பட்ட கேள்வி, நீங்கள் எப்போது சென்னைக்கு வந்தீர்கள்?
1968ஆம் ஆண்டு மார்ச் மாதம் சென்னை வந்தேன். பாரதி ராஜா அறையில் சகோதரர் பாஸ்கருடன் தங்கியிருந்தேன். சங்கிலி முருகனை சந்தித்து நாடக வாய்ப்பு கேட்டோம். அவர் சினிமா வாய்ப்பு உள்ளதாக கூறினார். சினிமாவில்தான் எனக்கு பெயர், புகழ், செல்வம் எல்லாமே கிடைத்தது.
வழக்கிற்கு தேவையில்லாத கேள்விகளை கேட்பதாக மீண்டும் இளையராஜா தரப்பு வக்கீல் குறுக்கிட்டார். ஆனால் தேவையான கேள்விகளையே கேட்பதாக மனுதாரர் வக்கீல் கூறியுள்ளார். அப்போது நீதிபதி குறுக்கிட்டு, இளையராஜாவே எல்லா கேள்விக்கும் பதிலளிக்க தயாராகத்தான் உள்ளார் என்று கேள்விகளை தொடரச் செய்தார். உங்களுக்கு எவ்வளவு சொத்து இருக்கிறது?
ஒரே ஒரு வீடு விஜிபி அருகே இருந்தது. அந்த வீட்டையும் விற்றுவிட்டேன்.
அந்த வீடு எப்போது வாங்கப்பட்டது?
எப்போது வாங்கியது என்று ஞாபகம் இல்லை.
உங்கள் மனைவிக்கு தனியாக வருமானம் உள்ளதா?
மனைவிக்கு தனியாக வருமானம் இல்லை. இசைதான் எனது உலகம். பணம் சம்பாதிப்பது நோக்கம் அல்ல. அந்த காலத்தில் ஆடியோ வெளியீடு மட்டும்தான் இருந்தது. சமூக வலைதளங்கள் இல்லை. எனவே யூடியூப் உட்பட சமூக வலைதளங்களில் எனது பாடல்களை வெளியிட எனக்கு உரிமை இருக்கிறது.
இவ்வாறு இளையராஜா பதிலளித்தார். இளையராஜாவிடம் 1 மணி நேரம் நடந்த சாட்சி விசாரணை நிறைவு பெற்றது. இதையடுத்து வழக்கை ஹைகோர்ட்டிற்கு அனுப்ப நீதிபதி உத்தரவிட்டார்.